நாம் இன்னைக்கு முருங்கைக்காய் வச்சு அவியல் தான் பண்ண போகிறோம். அவியல் பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் 2 துண்டு தேங்காய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 4 பல் பூண்டு, 3 பச்சை மிளகா, 10 போல் சின்ன வெங்காயம், அரை ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து குறை குறைப்பாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு கடாயில் 3 முருங்கைக்காவை கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுறலாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். மூடி போட்டு அடுப்பு மிதமான தீயில வச்சு வேக வச்சிடலாம். இப்போ கலந்து விட்டுறலாம். திருப்பியும் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷமாக முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு. இந்த தண்ணியெல்லாம் வற்றி வர வரைக்கும் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வற்றி ரொம்ப டேஸ்ட்டான முருங்கைக்காய் அவியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு இறக்கிற வேண்டியதான். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள்.